தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு செல்வதற்கு இ பாஸ் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோடை காலமான தற்போது ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு செல்வதற்கான வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருவதால் சென்னை உயர்நீதிமன்றம் மலை பிரதேசங்களில் சுற்றுச்சூழல் பாதிக்காமலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் வனவிலங்கு பாதுகாப்பிற்காகவும் நாளொன்றுக்கு குறிப்பிட்ட வாகனங்கள் இயக்குவதற்கு இ பாஸ் நடைமுறையை செயல்படுத்த தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இ பாஸ் வெப்சைட் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டில் மே 7 முதல் ஜூன் 30 வரைக்கும் கொடைக்கானல் மற்றும் ஊட்டி செல்வதற்கு இ பாஸ் அப்ளை பண்ணி அதை எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் உங்களை மலை பிரதேசங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதனால் இ பாஸ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இ பாஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு epass.tnega.org என்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே போய்க்கலாம். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து வருகிறீர்கள்னு கொடுத்துருப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் அவுட் சைட் ஆஃப் இந்தியான்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்குள்ளே எந்த மாவட்டம் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வித்தின் இந்தியான்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் வெப்சைட்டை லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்சாவையும் பதிவு பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு உள்நுழையன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வெப்சைட்குள்ளே போய்க்கலாம். இந்த வெப்சைட்டில் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செல்ல விரும்பும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஊட்டி, குன்னூர் போன்ற மலை பிரதேசங்களுக்கு செல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீலகிரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடைக்கானலுக்கு போகிறீங்கன்னா கொடைக்கானல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீலகிரி, கொடைக்கானல் ரெண்டுத்துக்குமே இ பாஸ் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் சேம் தான். நீலகிரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஊட்டி, குன்னூர் போன்ற மலை பிரதேசங்களுக்கு இ பாஸ் அப்ளை பண்ணுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பதாரர் பெயரில் உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து வருகையின் காரணம் கேட்டிருப்பாங்க. அதில் விவசாய பயன்பாடா, அத்தியாவசியமாக, பிஸ்னஸா அல்லது சுற்றுலாவான்றது கேட்டிருப்பாங்க. அதில் டூரிஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாகனத்துடைய பதிவு எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வாகனத்தில் போகிறீங்களோ அந்த வாகனத்துடைய ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து மொத்த பயணிகளின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. எத்தனை நபர்கள் நீங்கள் போகிறீங்களோ அத்தனை நபர்களுடைய எண்ணிக்கையை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வாகனம் உற்பத்தி வருடத்தை பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாகனம் எந்த வருஷத்தில் ரிஜிஸ்டர் ஆனதோ அந்த வருஷத்தை பதிவு பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுடைய வாகனம் எந்த வருஷம் மாடலோ அந்த வருஷத்தை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது வாகன வகை, வெஹிக்கிள் டைப்பில் நீங்கள் சுற்றுலா செல்வதற்கு car, bus, mini bus, van, two wheeler எந்த ஆப்ஷன் உங்களுக்கு தேவையோ, எந்த வாகனத்தில் வரீங்களோ அந்த வாகனத்துடைய பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது எரிபொருளின் வகை, உங்களுடைய வாகனம் பெட்ரோல் வாகனமா, டீசல் வாகனமா, சிஎன்ஜியா, ஹைப்ரிட்டான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் என்ட்ரி, எந்த தேதியில் நீங்கள் மலை பிரதேசங்களுக்கு போக இருக்கிறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் அங்கே இருக்கலாம். எந்த தேதியில் நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரிட்டர்ன் தேதிக்கு அப்புறமும் நீங்கள் கிளம்பாத இருந்தீங்கன்னா மறுபடியும் இ பாஸ் அப்ளை பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஃபைன் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது உங்களுடைய மாநிலத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய முகவரியை ஆதார் அட்டை அல்லது ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள முகவரியை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பின்கோடு எண்ணையும் பதிவு பண்ணிவிட்டு கடைசியாக ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மலை பிரதேசங்களில் தங்கும் இடம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல தங்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியலனா செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா தங்கும் இடத்துக்கான விவரத்தை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சமர்ப்பின் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லுவாங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பிளாஸ்டிக்கை தேவையில்லாத இடத்துல தூக்கி போடக்கூடாது, வேகமாக வாகனங்களை ஓட்டக்கூடாது, வனவிலங்குகளுக்கு உணவுகளை கொடுக்கக்கூடாது, பொது இடங்கள் மற்றும் ரோடு பகுதிகளில் உணவு சமைக்கக்கூடாது போன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு அப்ரூவலுமே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இ பாஸ் ஜென்ரேட் ஆகிடும். இந்த இ பாஸில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா விபிஎம் இருக்கும், அதாவது விழுப்புரம் மாவட்டம். நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து எந்த மாவட்டத்துக்கு போகிறீங்கன்றத லெஃப்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய வாகன பதிவு எண், உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த பக்கத்தில் பார்க்கலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த பக்கத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இ பாஸ் மூலமாக நீங்கள் மலை பிரதேசங்களுக்கு செல்வதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் கொடைக்கானல் மாவட்டத்துக்கும் இ பாஸ் அப்ளை பண்ணி நீங்கள் போயிட்டு வரலாம். ஊட்டிக்கு தனியாக அப்ளை பண்ணணும், கொடைக்கானலுக்கு தனித்தனியாக அப்ளை பண்ணணும். இந்த இ பாஸில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்எல்ஜின்னு இருக்கும். என்எல்ஜினா நீலகிரின்னு அர்த்தம். கடைசியாக டவுன்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது பிடிஎஃப்ல ஓப்பன் ஆகிடும். இந்த பக்கத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.